Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார் என்று கிமு எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதிலிருந்து கிமு அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை வாழ்ந்த மீகா எனும் தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் எழுதியிருக்கிறார். உலகில் நடப்பவைகளை பார்க்கும் பொழுது தீமை வேகமாக பெருகிக் கொண்டு வருகிறது. கர்த்தருடைய பிள்ளையாய் இருக்கும் ஒருவன் விழுந்தால் என்ன நடக்கிறது? சத்துரு மகிழ்ச்சி அடைகிறான். ஆனால் கர்த்தருடைய கிருபையால் நாம் எழுந்திருப்போம். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய பிரசன்னம் நமக்கு இருக்கும். சிறிது நேரம் கர்த்தருடைய அனுமதியால் தொல்லைகள் இருந்தாலும் கர்த்தர் மீண்டும் தமது வெளிச்சத்திற்கு நம்மை கொண்டு வருவார், மன்னித்து ஏற்றுக்கொள்வார். இறுதியில் சத்ரு வெட்கப்படுவான். நமது கர்த்தர் நம்முடையவர் என்று அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் கர்த்தருக்கு ஏறெடுப்போம். இன்றைய தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரத்தின் தொடர்ச்சியாக, யாக்கோபிலிருந்து ஒரு வித்தையும் யூதாவிலிருந்து என் மலைகளை சுதந்தரிப்பவரையும் எழும்ப பண்ணுவேன். நான் தெரிந்து கொண்டவர்கள் அதை சுதந்தரித்து கொண்டு என் ஊழியக்காரர் அங்கே வாசம் பண்ணுவார்கள். என்னை தேடுகிற என் ஜனத்துக்கு சாரோன் ஆட்டுத் தொழுவமாகவும் ஆகோரின் பள்ளத்தாக்கு மாட்டுக்கிடையாகவும் இருக்கும். ஆனாலும் கர்த்தரை விட்டு என் பரிசுத்த பர்வதத்தை மறந்து காத் என்னும் தெய்வத்திற்கு பந்தியை ஆயத்தம் பண்ணி மேனி என்னும் தெய்வத்துக்கு பானபலியை நிறைய வார்க்கிறவர்களே, உங்களை நான் பட்டயத்துக்கு எண்ணி கொடுப்பேன். நீங்கள் அனைவரும் கொலை செய்யப்பட குனிவீர்கள். நான் கூப்பிட்டும் நீங்கள் மறு உத்தரவு கொடுக்கவில்லை. நான் பேசியும் நீங்கள் கேட்கவில்லை. என் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து எனக்கு பிரியமில்லாததை தெரிந்து கொண்டீர்கள். ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ என் ஊழியக்காரர் புசிப்பார்கள், நீங்களோ பசியாயிருப்பீர்கள். இதோ என் ஊழியக்காரர் குடிப்பார்கள், நீங்களோ தாகமாயிருப்பீர்கள். இதோ என் ஊழியக்காரர் சந்தோஷப்படுவார்கள், நீங்களோ வெட்கப்படுவீர்கள். இதோ என் ஊழியக்காரர் மனமகிழ்ச்சியினாலே கெம்பீரிப்பார்கள், நீங்களோ மனநோவினாலே அலறி ஆவியின் முறிவினாலே புலம்புவீர்கள். நான் தெரிந்து கொண்டவர்களுக்கு நீங்கள் உங்கள் நாமத்தை சாப வார்த்தையாக பின்வைத்து போவீர்கள். கர்த்தராகிய ஆண்டவர் உன்னை கொன்று போட்டு தம்முடைய ஊழியக்காரருக்கு வேறே நாமத்தை தரிப்பார். அதனாலே பூமியிலே தன்னை ஆசிர்வதிக்கிறவன் சத்திய தேவனுக்குள் தன்னை ஆசிர்வதிப்பான். பூமியிலே ஆணையிடுகிறவன் சத்திய தேவன் பேரில் ஆணையிடுவான். முந்தின இடுக்கண்கள் மறக்கப்பட்டு அவைகள் என் கண்களுக்கு மறைந்து போயின. இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன். முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுகிறதும் இல்லை என்று ஏசாயா தீர்க்கதரிசி எழுதியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து திரும்பவும் வருவார் என்பதனை யாக்கோபிலிருந்து ஒரு வித்தையும் யூதாவிலிருந்து என் மலைகளை சுதந்திரிப்பவரையும் எழும்ப பண்ணுவேன் என்று குறிப்பவர் தனது ஊழியக்காரர்களை ஐந்து விதங்களாக ஆசிர்வதிப்பதை நாம் பார்க்கிறோம்.
கர்த்தரை பற்றி கூறுபவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வேறுபாடு வருங்காலங்களில் நடக்கப் போவது இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்து வருவார். அப்போது ஊழியக்காரர் அனைவரும் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். என் ஊழியக்காரர் சந்தோஷப்படுவார்கள். அவர்கள் மனமகிழ்ச்சியினால கெம்பீரிப்பார்கள். அவர்களுக்கு கர்த்தர் கூறிய புதிய நாமத்தை தரித்த ஆயத்தமாயிருக்கிறார். முந்தின இடுக்கண்கள் மறைக்கப்பட்டு அவர்கள் கண்களுக்கு முன்பாக அனைத்தும் மறைந்து போகும் என்று தனது ஊழியக்காரர்களை ஆசிர்வதிக்க கர்த்தர் காத்திருக்கிறார். நமக்காக காத்திருக்கும் கர்த்தரை மகிமைப்படுத்த நாம் என்ன செய்தோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம், என்ன செய்ய போகிறோம் என்று நினைத்து நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்பவர்களாய் கர்த்தரின் ஆசிர்வாதத்திற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்பவர்களாக உண்மை ஊழியம் செய்ய விரைபவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.